பெட்டி கடையில் போய் சுட்டது கால் காசு, சுடாதது கால் காசு, வெந்தது கால் காசு, வேகாதது கால் காசுன்ட்டு வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு புயல வாங்கிட்டு வந்தான். அதுவும் பத்தாதுன்னு இங்கே வந்து உங்ககிட்ட சுட்ட களையமா சுடாத களையமான்னு கேட்குறான். இவ்வளோ இடம் முடக்கா இருக்கானே இந்த பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு, ரொம்ப அறிவாளியானவருங்க இவர், உங்களுக்கு அவரோட அறிவு தெரியலை, நான் சொல்கிறேன் எப்படின்னு. அதாவது ரெண்டு ஆற்று சைடில் ரெண்டு சைட்லேயும் முள்ளு மரம் இருக்குது நம்ம ஊர் பக்கத்தில். அப்போது வரப்பில் வரும்போது நமக்கு கண்ணு தெரியும், ஆற்றுக்குள்ளே தெரியுமா? அந்த அழுக்கு தண்ணி ஓடுறதுல கண்ணு தெரியுமா? அதனால் முள்ளோ ஏதோ குத்திரக்கூடாதுன்னு இவர் செருப்பு போட்டு தண்ணிக்குள்ளே நடந்து வந்திருக்காரு. ரெண்டாவது, இவர் ஆலமரத்துக்கு அடியில் ஏன் கொடை விரிச்சு உட்காந்தாருன்னா, அங்கே அந்த மரத்து மேலே காக்கா குருவி நிறைய இருக்குது. இவர் பொண்ணு பார்க்க வர்றாரு. இவர் மேலே ஏதாவது எச்சில் பண்ணிடுச்சுன்னா இவர் துணி துவைச்சி போட்டு வர முடியுமா? அதனால தான் அந்த காக்கா குருவி எதுவும் எச்சில் பண்ணிடக்கூடாதுன்னு கொடையை விரிச்சிட்டு வெயிலுக்கு வந்தால் கொடையை மடித்து இக்கட்டில் வச்சுக்கிட்டாரு. மூணாவது வந்து இவர் வந்து ஏன் கம்பு காடு நல்லா விளைஞ்சிருக்குதுன்னா, ரொம்ப தூரம் வந்திருக்கீங்க, பசி தாங்க முடியல, வழி நடுக்க எதுவுமே இல்லை, அதனால் கொஞ்சம் கம்பு எடுத்துகிட்டு வந்து கொடுத்து சாப்பிட்ட பின்னால் ஆள் கொஞ்சம் தண்ணி குடிச்சிருப்பீங்க, கொஞ்சம் தெம்பாக இருந்திருக்கும் உடம்பு, அதுதான் நல்லா விளைஞ்ச காடுன்னு சொல்ல சொன்னார். அடுத்தது வந்து ஏன் நெல் நெல்லை பார்த்து இதெல்லாம் ஒரு காடான்னு கேட்டார்னா, அங்கே நெல்லா வெ நல்லா விளைஞ்சிருந்தாலும் அந்த நெல் வந்து சாப்பிட்றதுக்கு ஆகாதில்ல, அந்த சமயத்தில் சாப்பிட்றதுக்கு ஆகாதில்ல, அதுதான் அப்படி சொன்னார். அப்புறம் பெட்டி கடையில் வந்து வெந்தது கால் காசு, வேகாதது கால் காசு, சுட்டது கால் காசு, சுடாதது கால் காசு அப்படின்னா, வெந்தது கால் காசு, வேகாதது கால் காசுனா, வெந்ததுன்னா புகையில புகையில வேக வச்சு எடுக்கிறாங்க, வேகாததுன்னா வெத்தலை, சுட்டதுன்னா சுண்ணாம்பு சுடுறாங்க, சுடாததுன்னா பாக்கு. இதுதாங்க அவர் அப்படி சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்தார். இப்போ இங்கே வந்ததோ நீ கல்யாணமான பிள்ளையா கல்யாணமாகாத பிள்ளையான்னு மறைமுகமாக கேட்டார். அதனால் எனக்கு இவரை ரொம்ப பிடிச்சது, நான் தான் பொண்ணு பிள்ளை, அதனால் இவரை ரொம்ப பிடிச்சது, இவரை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிச்சாம்.
இப்போ அவங்களுக்கு இந்த பையன் பேசினா விவரம் புரிஞ்சதான். இவனுக்கு இவனோட வேலை முடியணுன்னே அவங்க எவ்வளவு இவனை அடித்தாலும் பொறுத்துக்கிட்டு, பெரியவங்க தானே என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம போகிற வேலை நமக்கு முடியணுன்ட்டு வந்து வேலையை முடிச்சிட்டான். ஆனால் இவங்க அடித்த அடிக்கு ஐயோ இவ்வளோ விஷயம் இருக்கே, நம்ம எப்படி இந்த பையனை அடிச்சிட்டோமேன்னு வருத்தப்பட்டாங்க. இந்த மாதிரி பெரியவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாமல் இருந்தாலும், நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் அவங்கக்கிட்ட போய் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. பொறுத்திருந்தால் நம்ம தான் ஜெயிப்போம்.